Doctor Archchuna அவர்கள் ஏதோ ஒரு பக்கத்துல அந்த வைத்தியசாலையை நல்ல நிலைமைக்கு கொண்டு வரணும் என்று நினைக்கிற பட்சத்துல அவருக்கு கீழ்ப்பட்ட வைத்தியர்கள் வந்து அதுல உடன்பாடு இல்லாததால்.
பெரிய பிள்ளைகள் என்றாலும் எங்களுக்கு என்ன செய்யுதுன்னு சொல்லும். சின்ன நேரம் காய்ச்சல் சளி தடிமனோட ஒன்றும் செய்ய இல்லாமல் இருக்கு.
இன்றைக்கு ஒரு சிங்கள டாக்டர் வந்த உடனே 3 நாள் வேலை கூட 30 நாள் லீவ்ல போறீங்க. அதை பற்றி கேட்குறீங்க.
ஹெல்த் மினிஸ்ட்ரியால சரியான முறையில சிபாரிசு பண்ணப்பட்டு வந்த ஒரு மெடிக்கல் சூப்பரிண்டென்ட் இப்ப உடனடியா இங்க உள்ள நிர்வாகத்தினர் அதை எதிர்க்கினம்னு சொன்னால் அந்த இன் ரீசன் அந்த நிர்வாகத்துக்கு மட்டும்தான் தெரியும்.
எந்த ஹாஸ்பிட்டலே போங்கோ, உடனே அங்கே போங்க, மெடிக்கேர் போங்கோ, நோதனுக்கு போங்கோ, இதுதான் நடக்கிறது.
எம்எஸ்சி சொல்லியிருக்கிறார் என்னன்னு சொன்னா, தாங்கள் இப்ப 25 பேர் உள்ள ஒரு ஹாஸ்பிட்டல்னு சொல்லி நாங்கள் அந்த ஓபிடியில பாக்குற அந்த டாக்டர்ஸை மட்டும்தான் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அந்த ஒவ்வொரு ஓட்லையும் டாக்டர் மாதிரி இருக்கணும் எங்களுக்கு தெரியாதானே.
இந்த பிரதேசத்தில் இருக்கிற மக்கள் அவ்வளவு பேரும் ஒன்றிணைஞ்சு பெரிய ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்றை செய்யறதுக்கான ஏற்பாடுகள்.
நான் தனங்கிழக்குலேருந்து வந்தேன். நான் பிள்ளைக்கு சளி என்று மருந்து எடுக்க கொண்டு வந்தேன். நான் இங்கே மருந்துகள் ஒன்றும் இல்லையா இப்போதைக்குன்னு சொல்லி சொன்னவ. மருந்து நாளைக்கு நடக்குமான்னு கேட்டா நாளைக்கு நடக்குதோ தெரியாதான்னு சொல்லி சொன்னவ. டாக்டர் இல்லையா மருந்து எடுக்க யாழ்ப்பாணம் போக சொல்லி சொன்னவ. எங்களுக்கு என்ன தெரியா நடக்குதோ நடக்காத எங்களுக்கு ஒன்றும் தெரியாமல் தான் நான் அங்கேருந்து இவ்வளோ தூரம் வந்தேன். நான் வந்து ஒன்றுமே நடக்கலை, கை குழந்தையோட திரும்பி போக வேண்டியதாக கிடக்கு. பெரிய பிள்ளைகள் என்றாலும் எங்களுக்கு என்ன செய்யுதுன்னு சொல்லும். சின்ன நேரம் காய்ச்சல் சளி தடிமனோட ஒன்றும் செய்ய இல்லாமல் இருக்கு. ஞாயிற்றுக்கிழமையும் எங்கே கொண்டு போகிறேன்னு தெரியாமல் தான் வந்து இதில் வந்து இருக்கிறேன் நான். சரி, இது சொல்ல தெரியல என்ன.
வணக்கம், சொல்லுங்க.
இப்ப புதுசா வந்த டாக்டர் நிறைய குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறார். அதை பற்றி உங்க கருத்து என்ன ஐயா?
ஓ, கருத்து அது உண்மையான நாங்கள் சொல்றோம். அவர் செய்கிறது சரி சரி. ஏன்னு சொன்னால் அங்கே டாக்டர் மாதிரி என்ன செய்யுங்க, ரத்தம் எடுக்காம அங்கே போ, மற்ற ஆப்ரேஷன் அங்கே போ, ப்ரைவேட்டாக போங்க.
அங்க என்னங்க
உடனே துண்டை என்ன இந்த இதை போய் அங்கே போகிற இடத்துக்கு வேண்டும். அங்கே கிடக்கிற மருந்து என்ன செய்யணும், ரெண்டு மூணு பேரே அவர் செய்த பப்ளிக்காக காரணம். பெயிண்ட் அடிச்சா மாறு அடிச்ச பெயிண்ட், ஆமிக்காரன் பெயிண்ட் அடிச்சா என்ன செய்யுது, பில்லை போட்டு காசு எடுத்தது.
பில்ல போடுறேன்.
ஏன்டா தான் கிடக்க காரணம் என்ன? இந்த எப்படி ஒரு பிரச்சனைன்னு சொல்லி நாங்கள் போனா என்ன செய்யணும், கடிதம் தெரியுது அங்கே போய் காட்டணும்னு சொல்லி அங்கே போய் அங்கே எங்கத்தை மருந்து கொடுப்பீங்க, எங்கத்தை மருந்தை கொண்டு போறீங்க, எல்லாத்துக்கும் பிரைவேட் தான் போகணும்னு சொல்லி ஒரு நோயாளியே என்ன மாதிரி பார்க்குறேன்னு சொல்றேன் இருக்கேன். இன்றைக்கு அவர் வந்து உலக ஆட்சி உடனே சொல்றீங்க அவர் பிள்ளைய குற்றவாளி என்று. சரியா? நாங்கள் ஒரு அவர் இன்றைக்கு எங்களை மாதிரி கஷ்டப்பட்ட ஒரு டாக்டர் தான். அவர் இன்றைக்கு ஆரம்ப காலத்திலே துலாமரிச்சு தான் வந்த வேண்டும் சொல்லி துலாமரிச்சு தான் டாக்டரை வந்தேன்னு சொல்றார். அவரும் தமிழன் தானே. இன்றைக்கு ஒரு சிங்கள டாக்டர் வந்த உடனே 3 நாள் வேலை கூட 30 நாள் லீவ்ல போறீங்க. அதை பற்றி கேட்குறீங்க, அதை பற்றி ஒருத்தன் கதைக்கிறே இல்லை. என்ன உண்மைதானே? இன்றைக்கு ஒரு ஆம்புலன்ஸ் போனால் ஆம்புலன்ஸ் இல்லை, என்னடா டாக்டர் கிட்ட போடுது, மீன் கொண்டு போடுது, மரக்கறி கொண்டு போடுது. ஆம்புலன்ஸ் நோயாளி என்ன செய்கிறார்? அங்கே பாதிக்கப்படுறார், நோயாளி பாதிக்கப்படுறார். டாக்டர் என்ன செய்கிறார்? ஆம்புலன்ஸ்ல அங்கே மரக்கறி விட்டு கொடுக்குறார், மீனை கொண்டு கொடுத்து விடுறார். இதுல எல்லாம் பாக்குறீங்க இல்லை தானே? நிறைய டாக்டர் மேல வேலை செய்யல, என்னத்துக்காண்டி பெரியல? தங்களோட கடமைக்கு தான் பெரியல, மக்களை பாதுகாக்கிறது பெரிய. அந்த டொய்லெட்டுகள் இதில் என்ன ஒரு எங்களோட ஒரு ஆள் வந்து புள்ளி சிறக்கிறத கேட்டது, அந்த ஆஸ்பத்திரி வளாகத்தை புள்ளி சிறக்கிறத கேட்டது. இந்த மேரியில வந்து ஜனவரிக்கு முன்ன வந்து கேட்டவர் புள்ளி சிறக்க ரொம்ப பிரச்சனை. அவர் அங்க ஹாஸ்பிட்டலில் படுத்துட்டு தான் கேட்டவர், ரொம்ப பிரச்சனை கிடக்கு புள்ளி சிறக்கடின்னு சொல்லி ஓமனு சொல்லி போட்டு அங்கே வேறு அங்கே கேட்கணும்னு சொல்லி போட்டு அதே மலம் கிடைச்சது. அது புள்ளி சிறக்கிறது ஒரு தனிப்பட்ட வந்து கேட்க நீங்களே விட்டு கொடுக்கல. ஒரு நகரசபையில் ஒரு பிரைவேட்டா வந்து ஒரு ஊழியர் வெளிநாடுல இருந்து வந்து மலேரியா காய்ச்சல படுத்துட்டு தான் வந்து சொன்னா உங்களுக்கு படுக்க இயலாது, ரொம்ப மோசமாக கிடக்கு, தான் புல்லு வெட்டுறதுக்கு மிஷின் கொண்டு வந்து வெட்டுறோம்னு சொல்லி கேட்க நாலஞ்சு நான் கேட்டது. கேட்டு போட என்ன சொன்னேன், இப்ப இந்த மலம் கிடைச்சி போடி, ஏன்னா வெட்டினா தங்களை கௌரவ பிரச்சனை. அப்படி நாக்கள் நிற்கல
தாங்களும் செய்யல, செய்யறாங்களே செய்யல.
செய்யணும் விட முடியாது. என்ன இப்ப சொல்லியிருக்கான் தம்பி, இந்த வாங்க நீங்க செய்யுங்க பிரச்சனை சொல்லி விட்டுருக்கலாம் தானே. வேலை செய்யற வாரவனுக்கு முன்னுரிமை கொடுக்கலாம் பொது அமைப்புகள் போமா இல்லையோ? நாங்க கூலிக்கு வேற இல்லை. அவன் சொன்னான் தான் தன்னனாக்கா புல்லு வெட்டுறோம்னு சொல்லி கேட்க 10 நாள் தவணை கேட்டது. 10 நாள் அப்புறம் சொன்னேன். இப்ப அவன் சொன்னா போற முடிவு சொல்லுங்க, புற புற தெரிஞ்சு முடிச்சு. அப்படித்தான் நடக்கிற பிரச்சனை. எந்த ஹாஸ்பிட்டலே போங்கோ, உடனே அங்க போங்க, மெடிக்கேர் போங்கோ, நொதனு போங்கோ, இதுதான் நடக்கிறது. வழியான நொதனு போனோம் என்ன செய்வீங்க? அங்க வாங்குவோம், அங்க பெரியாஸ்பதி வாங்குவோம், அங்க பாக்குற நீங்களாம் பாக்குறீங்க. இங்கே 50,000 தான் வேண்டி போனா அங்க சும்மா நார்மலா பாக்குறீங்க. அங்க நாங்க காசு கட்டி போட்டு போன உடனே முன்னுரிமை வருது. ஆட்ட பேஷண்ட், இன்ன பேஷண்ட், இத்தனை பாட்டு போங்க, 2 மணிக்கு வாங்கணும், 3ஆம் நாள் ஆப்ரேஷன். நாங்கள் ஒரு கண் பிரச்சனைக்கு போனால் கூட எத்தனை நாள் இழுக்கினேன், ஒரு வருஷம் 2 வருஷம் இழுக்கினேன். பிரைவேட்டா போனா நாளைக்கு வாங்க விஷயம் முடியுது, நாளைக்கு வாங்க எத்தனை நாள் முடியுது. ஒரு நார்மல் ஆகிய ஒரு பேஷண்ட் வந்து இந்த மோசம் போயிட்டு சொன்னால் ஏன் பெரிய ஆஸ்பத்திரிக்கு அனுப்பணும்? இந்த முடிக்க இல்லாத எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் இத்தனை ஆயிரம் காசு செலவழிச்சு பெரிய ஆஸ்பத்திரி போய் மோசம் போட்டு தான் எடுக்கணும். குருநாள் பெற மாட்டார், குருநாள் ஏன்னா நீதி பின்னரம்பா. அப்படித்தான் நைட்டிங்க வேலைக்காரன் ஒரு தனி தானம் இல்லை. ஒரு செத்து ஒரு ஆக்சிடென்ட் பண்ணி செத்தா கூட ரோல்டர் வந்து கொண்டு பண்ண உடனே எடுக்கலாமா? எடுக்கலாம். குருநாள் என்ன? குருநாள் லீவு, நாளைக்கு வாங்க, நீதான் இல்லை, ஆக்டிங் நீதான் தருவான். அப்போ ஒரு பொடியை பார்த்து எத்தனை பேர் கிடக்கலாம், விளங்குச்சுதா? இப்ப நாளைக்கு யார்பட்ட உடனே எல்லாரும் எதிர்க்கீங்க, ஏன்டா அவர் செய்கிற புள்ளின்னு சொல்லி முற்று முதலா நான் நெஞ்சில தொட்டு சொல்றேன், அவருக்கு ஆதரவா நான் செய்வேன். சரியா? நீங்க குற்றமிடா குற்றமான சொல்லுங்க, எல்லாரும் அப்படித்தான் செய்வோம்.
அப்ப சந்தையில உள்ள எல்லாருமே
பிள்ளையண்டா பிள்ளையண்டா சொல்லுங்க, இது பண்ணா இது பண்ண சொல்லுங்க. சரியா? நாங்கள் ஒரு கஷ்டப்பட்டு தான் வாழ்றோம். சரியா? கஷ்டப்பட்டு வாழைக்கு ஒரு நோயாளி போனா என்ன செய்யணும்? முதலாவது யாரா பார்க்கணும்? அவன் என்ன காலம் போனோம்னா போன பாப்பினா பேப்பரை பாப்பினா அங்க நாங்கள் போய் கியூவில் நிற்கணும். டாக்டர் 9 மணிக்கு வரார், நோயாளி எத்தனை மணிக்கு போறான்? 6 மணிக்கு போறான், அங்கே கியூவில் இருக்கு, கொப்பி சடைக்கு போட்டு காவல் இருக்கிறோம்.
நினைச்சு பாருங்க எங்கட கேவலங்க வாழ்க்கையை. அவங்க என்னன்னு சம்பளம் 8 மணிக்கு வந்தா சரியானு, நாங்கள் 6 மணிக்கு போய் காவல் இருக்கிறோம் அங்க.
இந்த ஹாஸ்பிட்டல் வர நிறைய பேர் பிரைவேட் ஹாஸ்பிட்டல் போயினா பெரிய ஆஸ்பத்திரி போயிடுமா? அது உண்மையா?
உண்மைதான். இவன் ஏழான்னு சொன்னா என்ன செய்யறோம்? இப்ப நாங்களும் ஒரு அச்சிரம் பட்டு போனா கூட உடனே கட்டுவீங்க. ஏன் ஏழான்னு சொன்னா அங்க ஆம்புலன்ஸுக்கு அனுப்புங்க. ஒரு நோயாளி ஏன் இங்க வாரது?
வருத்தத்தோட
வருத்தத்தோட வாரான். ஏழாண்டு வந்தா நீங்க சொல்றீங்க ஏழாண்டு அங்க வாங்க, எங்க பெரிய ஆஸ்பத்திரிக்கு வாங்க, இல்லாட்டி அங்க வாங்க, நோதனுக்கு வாங்க, கோழி கிரோஸுக்கு வாங்க, நேசிங் ரூமுக்கு வாங்க. இதுதான் நடக்கிற பிரச்சனை. நேசிங் ரூம்ல பாக்குறது யார்?
இது
இதே நாட்கள் தான் முதல்ல பாக்குறது யார்? நீங்க தான் பாக்குறீங்க. ஏன் அப்படி இல்லை மணியாயம் செய்கிறீங்களப்பா? முதல் சத்தியப்பிரமாணம் எடுக்க படிச்சுட்டு வெளியால விலைக்க சத்தியப்பிரமாணம் நாங்கள் உபயம் அர்ப்பணிப்புடன் வேலை செய்வோம் உண்டு. பேந்திரனா அங்கே காசு தான் கேட்டுக்கோம்.
என்னன்னு சொன்னா எங்களோட சாவகச்சேரி ஹாஸ்பிட்டல் வந்து நீண்ட காலமா ஆனா ஒரு முண்ட காலமா உருவாக்கப்பட்ட ஒரு ஹாஸ்பிட்டல். கடந்த காலங்கள்ல சரியான முறையில எல்லாம் நிர்வாக அட்மின் வந்து சூப்பரா இருந்தது. அப்ப அந்த காலத்துல எக்ஸ்ரே, அப்ப ஸ்கேன் இல்லாத காலத்துல கூட எக்ஸ்ரேல இருந்து எல்லா செயல்பாடுகளும் இங்க சரியா இருந்தது. பிறகு அப்படியே குறிப்பிட்ட ஒரு 8 வருஷம் 10 வருஷத்துக்கு உட்பட்ட காலங்கள்ல அது மருவிட்டுது. அது என்னத்துக்காக அந்த ஹாஸ்பிட்டல் முன்னேறி கொண்டு வரைக்குள்ள இந்த இப்படியான தன்மையில இல்லாம போச்சு. இப்ப நாங்க எக்ஸ்ரேன்னு சொன்னா உடனே ஒன்றில் வழி பிரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு போகணும், இல்லாட்டி jaffna ஹாஸ்பிட்டலுக்கு போடுவோம். அப்ப இப்படியான தன்மை இங்க ஒரு குறிப்பிட்ட காலமா பாரிய பிரச்சனையா இருக்குது. இது சம்பந்தமா எல்லாரும் கதைச்சு கொண்டு இருந்தாவே, ஆனால் எந்த பிரயோசனமும் அதில் கிடைக்க இல்லை. மற்றது இப்ப எம்எஸ்சி சொல்லியிருக்கிறார் என்னன்னு சொன்னா, தாங்கள் இப்ப 25 பேர் உள்ள ஒரு ஹாஸ்பிட்டல்னு சொல்லி நாங்கள் அந்த ஓபிடியில பாக்குற அந்த டாக்டர்ஸை மட்டும்தான் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அந்த ஒவ்வொரு ஓட்லையும் டாக்டர் மாதிரி இருக்கணும் மட்டும் எங்களுக்கு தெரியாதானே. நாங்கள் நோயாளர் பார்வையிற டைம் மட்டும்தான் உள்ள போகலாம். அப்ப அப்படியான ஒரு தன்மை ஒன்று இருக்குது. இவர் தான் சொல்லியிருக்கிறார் இந்த டாக்டர் இப்படின்னு சொல்லி, அதை பற்றியும் சரியா இருக்கா கவனிக்கணும். மற்றது கடந்த காலங்கள்ல இங்க உள்ள நிர்வாகத்துல உள்ள பிரச்சனைகள் எங்களுக்கு தெரியாது. ஆனா பிறகு பிறகு அந்த யூடியூப் மூலமா மீடியா மூலமா வெளியால வரைக்கும் அந்த தகவல்கள் சரியா தெரிய வருது. என்னன்னு சொன்னால் இப்ப அரச இது வந்து அரச ஹாஸ்பிட்டல் தானே, ஆதார வைத்தியசாலைக்கு சரியான முறையில கவர்மெண்ட் எல்லா இதையும் கொடுத்துருக்குது. ஆனா இப்ப நோயாளர் பார்த்தால் யாரும் வெளியில வரைக்குள்ள துண்டு கொடுக்கணும், இதை பிரைவேட் ஹாஸ்பிட்டல் எடுங்க. அப்ப எக்ஸ்ரே இருந்தாலும் சரி, வேற மருந்து கொஞ்சம் குவாலிட்டியான மருந்து இருந்தாலும் அது அங்க இல்லைன்னு தான் சொல்லி வெளியால வரையணும். இது சம்பந்தமா சரியா கவனிக்க வேண்டிய ஒரு தேவை இருக்குது. மற்றது மகப்பேற்று நிபுணர் இங்கே இருக்கிறார். ஆனா மகப்பேறு சம்பந்தமா சாதாரண நார்மல் டெலிவரி மட்டும்தான் இங்க நடக்கும். இது ஒரு சீசர், அவ சீசர் செய்யக்கூடிய ஒரு அம்மாவா இருந்தா உடனடியாக ஆம்புலன்ஸ்லயோ இல்லாட்டி நீங்கள் jaffna சொல்லி போங்கன்னு சொல்லி வெளியால அனுப்பினோம்.
இப்ப இனிவரும் காலங்கள்ல எங்களுக்கு நாங்கள் இதை பார்த்து கொண்டு இருக்கலாம் உண்மையா. மற்ற ஒரு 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 நிர்வாகத்துல அது ஸ்கூலா இருக்கட்டும், வேற ஏதாவது கவர்மெண்ட் ஆஃபீஸ் என்னவா இருக்கட்டும், ஒரு ஆள் ஒரு ஹை ஆஃபீஸர் வரைக்குள்ள அவருக்கு அந்த செயல்பாட்டு தன்மையை நிச்சயமா கொடுக்க வேணும். அவர் ஒரு 6 மந்தோ 1 இயரோ செய்யட்டும். செய்து கொண்டு கேட்க அவர் வந்து அந்த தன்னை அட்மின்ல பிழை இருந்தால் அதை நாங்கள் மக்கள் பார்க்கிறோம், இந்த ஹாஸ்பிட்டல் என்ன பிழை இருக்குன்னு சொல்லி அந்த குற்றச்சாட்டை வச்சு அவரை ஆன்சர் போடலாம், இல்லாட்டி இன்டர்டிக் பண்ணலாம். அது ஹெல்த் மினிஸ்ட்ரி செய்ய வேண்டிய வேலை. அந்த ஹெல்த் மினிஸ்ட்ரியால சரியான முறையில சிபாரிசு பண்ணப்பட்டு வந்த ஒரு மெடிக்கல் சூப்பரிண்டன் இப்ப உடனடியா இங்க உள்ள நிர்வாகத்தினர் அதை எதிர்க்கினோம்னு சொன்னால் அந்த இன் ரீசன் அந்த நிர்வாகத்துக்கு மட்டும்தான் தெரியும். நாங்கள் ஒரு நல்ல மனுஷனை ஒரு ஆளை பார்த்து இவர் நல்ல மனுஷன் எல்லாரும் கணிக்கிற இடத்துல ஒரு குறிப்பிட்ட பேர் இவர் வேண்டாம்னு சொன்னால் அதுக்கான காரணத்தை சரியா எங்களோட மாகாண சுகாதார பணிப்பாளர் அறியணும். என்ன தன்மையோட நிச்சயமா அறிய வேணும். வேற இது வந்து பகவத்கீதையில தானே எது நடந்ததோ அது நன்றாகவே நடந்ததுன்னு சொல்லி நாங்கள் கேட்டு போட்டிருக்கோம். இப்ப கடந்த காலங்கள் அப்படி இருந்தது, பகவத்கீதையை ஏற்றுக்கொள்ளலாம். ஆனா இப்ப வந்து இந்த ஜெனரேஷன் வந்து ஃபியூச்சர் டென்ஸை கட்டாயம் பார்க்கணும். என்ன எது நடக்க இருக்கிறதோ அது நன்றாகவே நடக்கும், அதுதான் எங்களோட நோக்கம். இப்ப இனி வரும் காலங்கள்ல இப்படி எங்களுடைய ஒரு பிரதேசத்துல இப்படி ஒரு மகா ஹாஸ்பிட்டலை பார்க்க இயலாது. மற்ற இந்த ஆப்ரேஷன் தியேட்டர் வந்து இந்த பில்டிங் எப்போ ஆரம்பிக்கப்பட்டது? நான் லயன்ஸ் கிளப்ல பிராந்திய தலைவராக இருக்கிறேன். இந்த லயன்ஸ் கிளப்பால மெஷினரி எல்லாம் எங்களால் இலவசமாயும், அதை விட முன்னுக்கு அந்த செட் போட்டுக்கு நீங்க பார்த்துருப்பீர்கள். அந்த செட்டெல்லாம் அந்த கொரோனா காலத்துல எங்களை வந்து கேட்ட அப்போ எம்எஸ்ஆர் இருந்த டாக்டர் தயாநிதி மகேந்திரன் என்ன கேட்டிருந்தா, இந்த லயன்ஸ் கிளப்பால எங்களுக்கு கொரோனா டைம்ல நோயாளர் வந்து வெளியில செக் பண்ணக்கூடிய வசதி இல்லைன்னு சொல்லி அப்போ நாங்கள் அந்த 2 செட்டும் ஃப்ரீயா போட்டு கொடுத்தாங்க. இப்போ கூட அந்த அதில் ஆட் போட்டுருக்கோம், எங்களை லயன்ஸ் கிளப் இந்த ஆட் பண்ணி அதில் போட்டிருக்கேன். அப்படி நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு தேவையான எல்லாத்துக்கும் ஃப்ரிட்ஜ் வண்டி கொடுத்தாங்க. அப்படி நிறைய நான் என்னத்துக்காக சொல்றேன், நான் ஒரு சோசியல் சர்வீசர்னுடைய சொல்றேன். சாவகச்சேரி ஹாஸ்பிட்டலுக்கு மக்களால நிறைய உதவி கிடைக்குது. ஆனால் அது சரியான முறையில எங்க போய் சேருதுன்னு என்ன நடக்குதுன்றதை ஹாஸ்பிட்டல் அட்மின் தான் சரியா பார்க்க வேணும். இப்படி ஒரு நல்ல மனுஷனை இப்ப நாங்கள் வந்து இங்கே இவர் வந்த அப்புறம் தான் தெரியும். நானும் மீசால தான், ஆனால் அவர் மீசாலையில வந்து மறிவண்ண இடம் வந்து மீசால தான். ஆனால் நாங்கள் அவரை நேராக பார்க்க இல்லை. இந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்து 2ஆம் நாள் அந்த மீடியாவில் காய்ச்சிருந்தவர், இது இப்படி ஒரு பிரச்சனை நடந்து கொண்டிருக்குது, தன்னை ஒதுக்கினோம் என்று சொல்லி. அதுக்கு அந்த நிர்வாகம் சொல்லுவது என்னென்று சொன்னால், இவர் வந்தவர் வந்த உடனே எல்லாரும் வெளியால போய் சொன்னவர், வெளியால போய் சொல்லி அந்த குவார்டர்ஸ் எல்லாம் திரை சொல்லி சொன்னவர்னு சொல்லி அவர் சொல்றார், தான் கார் ஃபுல்லா சாமானோட வந்தது, அந்த சாமான இறக்கி வச்சு தன்றக தனக்கு ஒரு ரூம் வேணும்னு சொல்லி தான் கேட்டதே ஒழிய மற்றபடி எல்லாரும் வெளியால போகணும்னு சொல்லி எல்லாம் தான் சொல்லிடுறேன்னு சொல்றார். அவர் சரியான முறையில இப்ப எல்லாரும் வந்து வந்து பாக்கினம் பார்த்துட்டு போயினோம். ஃபைனல் ரிசல்ட்ஸ் ஒரு தினமும் இன்னும் சொல்ல இல்லை. அரசியல்வாதிகளோட வந்து பார்த்துட்டு போயிருக்கணும், சுகாதார பணிப்பாளர் வந்து பார்த்துட்டு போயிருக்கிறார். அப்ப எல்லாரும் வந்து பார்த்துட்டு போயினோம். இந்த முடிவு என்னன்னு தெரியாம தான் இப்ப நாளைக்கு ஒரு எங்க தென்மராட்சி மக்கள் ஃபுல்லா சேர்ந்து ஒரு கவன ஈர்ப்பு போராட்டம்.
இது வந்து ஆர்ப்பாட்டம் இல்ல, கவன ஈர்ப்பு போராட்டம். இப்படி ஒரு சம்பவம் நடக்குதுன்ற உலகுக்கு காட்டுறதுக்கான ஒரு விழிப்புணர்வு. இது வேறு எதுவுமே இல்லை. அதை நாங்கள் ஒரு அடையாள நிகழ்வாக இருந்து நாங்கள் அதை சரியா செய்து வெற்றி அளிக்க வேணும் என்று நானும் எங்களோட இந்த மக்கள் எல்லாரையும் இதில் ஒத்துழைக்க சொல்லி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
இது ஏற்கனவே இப்போ ஒரு 4-5 நாளாக சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலைன்ற பிரச்சனை வந்து ஒரு ஊடகங்கள்ல பெரிய ஒரு பேசு பொருளா இருக்குது. அந்த வகையில எங்களின், அதாவது பிரதேச மக்களின் கருத்து, இந்த சாவகச்சேரி ஹாஸ்பிட்டல்ல வந்து இது வந்து ஒரு மக்களின் அத்தியாவசிய தேவை, தேவையோட சேர்ந்து ஒரு சேவை. அந்த வகையில நாங்கள் எங்களுடைய பிரதேச மக்கள் எதிர்பார்க்கிறது என்னன்னு சொன்னால், எங்களுக்கு நல்லொரு வைத்திய அதிகாரியும் நல்லொரு வைத்தியர்மாரையும் நாங்கள் பிரதேச மக்களாக எதிர்பார்க்கிறோம். அதன் அடிப்படையில இப்ப புதுசா வந்திருக்கிற வைத்திய அதிகாரி டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் ஏதோ ஒரு பக்கத்துல அந்த வைத்தியசாலையை நல்ல நிலைமைக்கு கொண்டு வரணும் என்று நினைக்கிற பட்சத்துல அவருக்கு கீழ்ப்பட்ட வைத்தியர்கள் வந்து அதுல உடன்பாடு இல்லாததால தங்களின் பணி நீக்கத்தை செய்திருக்கணும். அந்த பணி நீக்கம் என்றது வந்து உண்மையிலேயே அவர்களினுடைய வைத்தியத்துறையின் ஒரு தனிப்பட்ட பிரச்சனை. ஆனால் எங்கட மக்கள் எங்கட பிரதேசத்துல இந்த ஆதார வைத்தியசாலையில எத்தனை 60 கிராம சேவர் பிரிவுக்குட்பட்ட ஒரு ஆதார வைத்தியசாலை. அந்த வைத்தியசாலையில எத்தனையோ மக்கள் நோய்வாய்ப்பட்டு ஒரு சிறிய காயங்கள் என்றாலும் கூட இன்றைக்கு நாங்கள் யாழ்ப்பாணம் ஹாஸ்பிட்டலுக்கு மாற்றம் செய்யப்பட்டு அங்கேயும் கால அவகாச அடிப்படையில தான் எங்களுக்குரிய வைத்தியம் நடந்து கொண்டிருக்கு. அந்த நிலைமை மாற வேணும் என்று சொன்னால் எங்களின் இந்த ஆதார வைத்தியசாலையில தகுந்த வைத்தியர்கள் நியமிக்கப்பட வேண்டும். நல்லொரு வைத்திய அதிகாரி கிடைச்சிருக்கிறார். அவரை நாங்கள் வெளியில விடாதபடி, அவருக்கு சேவை நீக்கம் செய்யாதபடி நாங்கள் எந்த வகையிலையும் அவருக்கு ஒத்தாசையாக ஆதரவாக இருப்போம் என்றதையும் இந்த இடத்துல நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். மற்றது, எங்களின் தேவையை அறிஞ்சு வைத்தியசாலையின் அபிவிருத்தி திட்டங்களை அறிஞ்சு அவர் அதுக்கேற்ற மாதிரியான மாற்று செயற்பாடுகளை செயற்பட்டு கொண்டு வரைக்குள்ள இந்த வைத்தியத்துறைக்குள்ள ஏற்கனவே இங்க வந்து ஊழல்கள் நடைபெற்றிருக்கு. அந்த ஊழலை வந்து அவர் வெளிக்கொணர்ந்து அந்த ஊழல்களுக்குரிய சட்ட நடவடிக்கை எடுக்க முயற்சி செய்கிற பட்சத்தில தான் இவருக்கு வந்து விரோதங்கள் மருத்துவத்துறைக்குள் ஏற்பட்டிருக்கு. இவை இந்த மருத்துவத்துறை பிரச்சனை வந்து எங்களின் பிரதேசத்தில் இருக்கிற மக்களை எந்த வகையிலையும் பாதிக்கக்கூடாது.
சரியா? அந்த வகையில இவர் தன்னிச்சையாக தந்த சுய முயற்சியில இந்த வைத்தியசாலையை நல்ல நிலைமைக்கு கொண்டு வரணும் என்று சொல்லி முயற்சி செய்கிறார். அதுக்கு நாங்கள் வாழ்த்து தெரிவிக்கிறோம், எங்கள்ட ஆதரவும் தெரிவிக்கிறோம். அந்த கட்டிடம் வந்து ஆரம்ப காலத்துல ஒரு கட்டிடத்தை வந்து ஒரு நிர்வாகமும் அதுக்குரிய இயந்திரங்களை வந்து இன்னொரு நிர்வாகமும் அன்பளிப்பு மூலமாக அதை செய்து எங்களோட பிரதேச மக்களுக்கு வைத்தியத்தை நல்ல முறையில செய்ய சொல்லி நல்ல எண்ணத்தோட உதவி செய்திருக்கணும். அந்த கட்டிடம் நீண்ட காலமாக திறந்து 3 தடவையாக திறப்பு விழா செய்யப்பட்டது. எங்கேயாவது ஆறாவது அறிஞ்சிருக்க மாட்டார்கள் ஒரு கட்டிடத்தை 3 தடவை திறப்பு விழா செய்திருந்தது. ஆனால் இது அரசியல் நோக்கத்துக்காகவும் சுயலாப நோக்கத்துக்காகவும் அந்த கட்டிடத்தை வந்து ஒரு கட்டிடத்தை 3 தரம் திறப்பு விழா செய்தும் கூட இன்னும் இயங்கு நிலையற்ற நிலையில தான் இருந்தது. என்ன காரணம், என்ன பிரச்சனை? அங்க என்ன பிரச்சனை என்று சொன்னால் அதுகளை எல்லாம் திறந்து இதண்டி கொண்டிருக்கிற அந்த சந்தர்ப்பத்தில அவைகளுக்கான சில ஊழல் செயற்பாடுகள் அங்க நடந்ததன் காரணத்தால அதை தொடர்ச்சியாக கொண்டு இயக்க இயலாத நிலைமை ஒன்று உருவாகினது. அத இப்ப புதுசா வந்திருக்கிற வைத்திய அதிகாரி டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் அந்த ஊழலை எல்லாம் தட்டி கேட்டு அதுக்குரிய சட்ட நடவடிக்கை எடுக்க சொல்லி அவர் கூறியிருந்தார். நான் அந்த இதில் பங்கு கொண்ட நாள் அவர் கூறியிருந்தார் என்னன்னு சொன்னால் 40 கடிதத்துக்கிட்ட தான் அனுப்பி இருக்கிறேன்னு சொல்லி அந்த கடிதத்துக்கு அந்த சட்ட நடவடிக்கை இதுவரைக்கும் எடுக்கப்பட இல்லை. ஏன் எடுக்கப்பட இல்லை? என்ன பிரச்சனை? அதுக்குரிய சட்ட நடவடிக்கை எடுத்து அதன் சரியான தீர்மானத்தை நிறைவேற்றி அவர்களுக்கு தகுந்த தண்டனை அளித்து நல்ல வைத்தியரையும் நல்ல மருத்துவ சேவையையும் நாங்கள் இங்கே எதிர்பார்க்கிறோம். எங்களோட பிரதேச மக்களுக்கு நல்ல வைத்திய சேவை உண்டு. எல்லாருமாக எல்லா வைத்திய அதிகாரிகளும் இணைஞ்சு நல்ல ஒரு வைத்தியரை நியமிச்சு நல்ல ஒரு வைத்திய அதிகாரி இருக்கிறார், அவரோட சேர்ந்து செயற்படக்கூடிய வகையில ஒரு அவருக்கு கீழ்ப்பட்ட வைத்தியர்களை நியமிச்சு எங்களின் பிரதேசத்துக்கு எங்களின் பிரதேசத்திலே வாழுகின்ற ஒவ்வொரு மக்களுக்கும் நல்லொரு வைத்திய சேவை வழங்கணும். எங்களோட கிராமத்தை எங்களோட பிரதேசத்தை பொறுத்தவரையில எத்தனையோ நோயாளிகள் இன்றைக்கும் வந்து மருத்துவம் எடுக்க இல்லாத நிலைமையில திரும்பி செல்லுகின்றனர். ஏன் அந்த அசௌகரியமான வாழ்க்கை எங்களுக்கு? எங்களோட பிரதேசத்துல நல்ல ஒரு வைத்தியசாலை இருக்கு. ஆரம்பத்துல இங்க பிரசவத்தில இருந்து சகல வைத்தியமும் இங்க நடைபெற்றது. ஒரு இடப்பட்ட கால பகுதியில இந்த வைத்திய எக்ஸ்ரே எல்லாம் இருந்தது.
இப்ப எல்லாம் இருக்கு, மிஷினரி சகலதும் இருக்கு. அது ஏன் இயக்க இல்லாம இருந்தவையல்? இவ்வளவு காலம் இருந்த வைத்தியர்கள், வைத்திய அதிகாரிமார் ஏன் இதை இயக்க இல்லாம இருந்தவையல்? அது எங்களுக்கு பெரிய ஒரு கேள்வியாக இருக்கு.
அடுத்தது என்ன ஒரு குற்றச்சாட்டு முன் வச்சவர், அங்க வேலை செய்யறார்கள் என்ன சொல்றது, இங்க ஒழுங்கான மருந்துகள் இல்லைன்னு சொல்லி பிரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு போக சொல்லி சொன்னாங்க.
மருந்து இருக்குது, மருந்து அங்க தேவையான மருந்து இருக்குது. ஆனால் அந்த மருத்துவ களஞ்சியத்துல அந்த மருந்தை பாதுகாக்கக்கூடிய, அதாவது அந்த குளிரூட்டி வசதிகள் இல்லாத காரணத்தால அந்த மருந்தை பாவிக்கல, அந்த மருந்து எங்கள உடல் நிலையில அக்செப்ட் பண்ணாம இருக்கு. அதாவது ஏற்றுக்கொள்ளப்படாத ஒரு இதாக இருந்தபடியால அங்க இருந்து எங்களின் நோய் குணமடையாத பட்சத்துல எங்களின் பிரதேச மக்கள் தனியார் வைத்தியசாலையை நாடி அங்கேயும் தனியார் வைத்தியசாலையிலையும் அதிகபட்ச நிதி வசூலிக்கப்படுகிறது. அந்த அதுகளை எல்லாம் நாங்கள் நிறுத்தணுமாக இருந்தால் அல்லது நிப்பாட்டணுமாக இருந்தால் எங்கட பிரதேசத்துல நல்ல ஒரு வைத்திய அதிகாரி இருக்கிற பட்சத்துல அவருக்கு கீழ்ப்பட்ட நல்ல வைத்தியர்களை நியமிச்சு இந்த மருத்துவத்துறையிட்ட நாங்கள் கேட்டுக்கொள்றது என்னன்னு சொன்னால், வடக்கு மாகாண சுகாதார திணைக்கள இதுல வந்து நாங்கள் கேட்டுக்கொள்ற என்னன்னு சொன்னால், எங்கள் இந்த பிரதேசத்துக்கு நல்ல வைத்தியர்களை நியமித்து எங்கள் இந்த பிரதேசத்தில் இருக்கிற மக்களுக்கு நல்ல வைத்தியத்தை பெற்றுத் தரணும்ன்றதுதான் நாங்கள் கேட்டுக்கொள்றோம். மற்றது நாளைக்கு வந்து பிரதேச மக்கள் ஒன்றிணைஞ்சு, இந்த பிரதேசத்தில் இருக்கிற மக்கள் அவ்வளவு பேரும் ஒன்றிணைஞ்சு பெரிய ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்றை செய்யறதுக்கான ஏற்பாடுகள் நாங்கள் செய்திருக்கிறோம். அதோட இணைஞ்ச வர்த்தகர்மாரும் எங்களோட சேர்ந்து தாங்கள் பகுதி நேரமோ அல்லது முழு நேரமான கடையடைப்பொன்றை செய்யறதுக்கான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கு.
நன்றி.
நன்றி.